மயிலாடுதுறை அருகே 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த வழக்கில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமி ஒருவரை பெரம்பலூர் மாவட்டம் திட்டக்குடி பூதக்குடியைச் சேர்ந்த செல்வம் மகன் விக்னேஷ் என்பவர் 2021ஆம் ஆண்டு கடத்திச் சென்று பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் தந்தை அளித்த புகாரின் பேரில் விக்னேஷ் மீது மயிலாடுதுறை அனைத்து மகளிர் போலீசார் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 போக்சோவில் வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கினை அப்போதைய மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கோப்பெருந்தேவி விசாரணை மேற்கொண்டு விக்னேஷை கைது செய்து அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இவ்வழக்கின் விசாரணை மயிலாடுதுறை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கில் அரசு தரப்பில் அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். இவ்வழக்கினை விசாரித்த மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சத்தியமூர்த்தி விக்னேஷை குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 3000 ரூபாய் அபராதம் விதித்து தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டார். இதையடுத்து போலீசார் விக்னேஷை கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இது கடந்த 6 மாதங்களில் போக்சோ வழக்கில் விதிக்கப்பட்ட 9வது தண்டனைக்குரிய தீர்ப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வழக்கினை தண்டனையில் முடிக்க சிறப்பாக பணியாற்றிய அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் மற்றும் போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டினார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் 17 வயது சிறுமி பெரம்பலூர் ஹன்ஸ் ரோவர் கல்லூரியில் கடந்த 2021 பிகாம் முதலாண்டு படித்து வந்த நிலையில் அவருடைய சொந்த அத்தை மகன் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த திட்டக்குடியை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் அவரிடம் வலுக்கட்டாயமாக காதலிக்க சொல்லி வற்புறுத்தி வந்த நிலையில் கடந்த 3/5/2021 தேதி அன்று பாதிக்கப்பட்ட சிறுமி தன் வீட்டில் இருந்தபோது அவரது பெற்றோர்கள் வேலைக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது காலை 11:30 மணிக்கு அங்கே வந்த விக்னேஷ் பாதிக்கப்பட்ட சிறுமியை கடத்தி சென்று அங்கே கட்டாய உடலுறவு கொண்டார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர்கள் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அது முதலில் கேர்ள் மிஸ்ஸிங் கேஸாக பதிவு செய்யப்பட்டு பின்பு விசாரணையில் பாதிக்கப்பட்ட சிறுமியினுடைய மாமா விக்னேஷ் கடத்தி சென்றது தெரிய வந்து பின்பு அது கடத்தல் மற்றும் போஸ்கோவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி டாக்டர் LS Sathyamoorthy அவர்கள் மேற்கண்ட விக்னேஷ் என்பவன் போஸ்கோ சட்டத்தின் கீழும் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 366 கீழ் குற்றவாளி என முடிவு செய்து போஸ்கோ சட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் தண்டனையும் இந்த பிரிவு 366 இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் தண்டனையும் மொத்தம் 20 ஆண்டுகள் ஏக காலத்தில் அனுபவிக்க இன்றைக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கானது கடந்த 6 மாத காலத்தில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் போஸ்கோ சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 9வது தண்டனை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.